Hare Krishna Hare Krishna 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 Hare Hare, Hare Rama Hare Rama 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 Hare Hare. Tamil நண்பர்கள் அனைவருக்கும் இனிமையான புதன்கிழமை காலை வணக்கம் நண்பர்களே. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நலமா இருக்கீங்களா? நாங்கள் நலமா இருக்கோம் நண்பர்களே. உங்கள் நலனா தாராளமாக கமெண்ட் செக்ஷன்ல எங்களுக்கு தெரியப்படுத்துங்க. இன்றைய தினம் புதன்கிழமை நமது ராசிக்கு என்னென்ன அதிர்ஷ்டங்கள் காத்திருக்கு, என்னென்ன விஷயங்கள் நாம் செய்யலாம், என்னென்ன செய்யாமல் தவிர்த்தால் நலம் பெற முடியும், உங்களது வியாபாரம் எப்படி இருக்கும், அலுவலக பணிகள் எப்படி இருக்கும், காதல் வாழ்க்கை எப்படி இருக்கும், திருமண வாழ்க்கை எப்படி இருக்கும் என்ற பொதுவான நமது ராசி பலன்களை இந்த வீடியோவில் நம்ம டீட்டெயில்டாக அனலைஸ் பண்ண போகிறோம். ஸோ மறக்காம இந்த வீடியோ கடைசி வரைக்கும் பாருங்கள். மேலும் சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவர்கள் இப்பொழுதே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறது மட்டும் இல்லாமல் கூடவே பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி நமக்கு சப்போர்ட் பண்ணுங்க நண்பர்களே.
ஒருவேளை நீங்கள் மற்ற ராசிக்காரர்களாக இருந்தீங்க அப்படின்னா உங்களுடைய ராசி பலன்களை நீங்கள் இரண்டு விதத்தில் பார்த்துக்கலாங்க. கீழே டெஸ்கிரிப்ஷன் பகுதியில் நான் மேசம் முதல் meenam வரையிலான 12 ராசிகளுக்கு உண்டான லிங்க் வந்து நான் தனித்தனியாக கொடுத்துருக்கேன். ஸோ அந்த ப்ளூ கலர் லிங்கை நீங்கள் கிளிக் பண்ணிட்டு உங்களுடைய ராசி பலன்களை நீங்கள் பார்த்துக்க முடியும். உதாரணத்துக்கு மேஷம்னா மேஷமுக்கு நேராக இருக்கக்கூடிய அந்த லிங்கை கிளிக் பண்ணி ப்ளூ கலர் லிங்கை கிளிக் பண்ணீங்கன்னா மேஷம் ராசி பலன்களை ஓப்பன் பண்ணிக்கலாங்க. இரண்டாவது வழிமுறையாக நீங்கள் ஜஸ்ட்டு வந்து சர்ச் பாக்ஸ் இருக்கு இல்லையா, யூடியூப் ஓப்பன் பண்ணிக்கோங்க. யூடியூப்பில் நீங்கள் சர்ச் பாக்ஸ் ஓப்பன் பண்ணீங்க அப்படின்னா மேலே சர்ச்சில் வந்துட்டு நீங்கள் உங்களுடைய ராசி எதுவோ அதுக்கு முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா ஐஎம் அட் ஐஎம் அப்படின்றத சேர்த்திக்கங்க. உதாரணத்துக்கு இப்போ துலாமுக்கு பார்த்தீங்கன்னா அட் ஐஎம் அப்படின்றத முன்னாடி சேர்த்துட்டு அப்புறம் thulam டைப் பண்ணீங்க அப்படின்னா சர்ச் பண்ணீங்கன்னா நம்ம thulam டுடே rasi palan சேனல் வந்துடும். அதே மாதிரி நீங்கள் meenam, kanni எல்லாத்துக்கு முன்னாடியுமே அட் ஐஎம் அப்படின்றத சேர்த்து நீங்கள் உங்களுடைய ராசி பலன்களை பார்த்துக்கலாம் நண்பர்களே.
இன்றைய தினம் யாரெல்லாம் பிறந்த நாள் மற்றும் திருமண நாள் போன்ற சுபகாரிய தினமாக கொண்டாடக்கூடிய அன்பர்களாக இருக்கீங்களோ உங்கள் அனைவருக்குமே எனது இனிய உளமார்ந்த பிறந்தநாள் மற்றும் சுபதின வாழ்த்துக்கள் நண்பர்களே. Wish you many more happy returns of the day from today for our friends. இன்றைய தினம் நீங்கள் ரெண்டு சிம்பிளான விஷயங்களை ஃபாலோ பண்ணி கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில மிகப்பெரிய மாற்றத்தை ஏற்படுத்திக் கொள்ள முடியும் நண்பர்களே. அந்த இம்பாக்ட் ஏற்படுத்தணும் அப்படின்னா சித்தர்கள் வாக்கின்படி அந்த ரெண்டு விஷயங்கள் என்னன்னு பார்த்தீங்கன்னா, முதலாவதாக நீங்கள் உங்களை மனசார கூட தீங்கு யாருக்குமே நினைக்கக்கூடாதுங்க. ரெண்டாவதாக நீங்கள் உங்களது சொந்த உழைப்பை மட்டுமே நம்பி வாழணும், குறுக்கு வழி யோசிக்கக்கூடாது. ஸோ உங்களது வாழ்க்கையை பற்றி நீங்கள் புலம்பாமல் இந்த ரெண்டு சிம்பிளான விஷயங்களை நீங்கள் ஃபாலோ பண்ண முயற்சி பண்ணுங்கள். கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில் மிகப்பெரிய மாற்றங்கள், தாக்கங்கள் ஏற்படும் நண்பர்களே. இன்றைய தின புதன்கிழமை ராசி பலன்களுக்கு இப்போ போகலாம் வாங்க. இன்றைய தினம் 29ஆம் தேதி மார்ச் மாதம் 2022ஆம் வருடங்க புதன்கிழமை, தமிழ் வருடத்துல சுபகிருது வருடம் பங்குனி மாதம் 15ஆம் நாள். இன்றைய தினம் கரிநாளாக அமைந்துள்ளது.
இன்றைய தினத்திற்கான நமது தனுசு ராசி அன்பர்களின் கிரக நிலைகள் எப்படி இருக்கு அப்படின்னு பார்க்கும் பொழுது, இன்றைய தினம் ராசிக்கு 3ஆம் இடத்துல சனி பகவானும் 4ஆம் இடத்துல குரு சூரியன் சேர்க்கையும் ஏற்பட்டுள்ளதுங்க. 3 கிரக சேர்க்கையானது 5ஆம் இடத்துல இருக்குங்க. ராகு, புதன், சுக்கிரன் ஆகிய 3 கிரகங்களும் ஒன்றாக இணைந்து காணப்படுகிறது. மேலும் செவ்வாயும் சந்திரனும் ராசிக்கு 7ஆம் இடத்துல இருக்கு நண்பர்களே. இந்த மாதிரியான கிரக அமைப்புகள் காரணமாக இன்றைய தினம் நமது மகர ராசி அன்பர்களுக்கு எல்லா வகையிலும் நன்மைகள் நடைபெறக்கூடிய ஒரு அற்புதமான காலகட்டம் இன்றைய தினம் இருக்குங்க. மகிழ்ச்சியாக சில சுப நிகழ்ச்சிகளில் கண்டிப்பாக நீங்க கலந்துக்குவீங்க. அதன் மூலமாக உங்களுக்கு ஆனந்தம் பெறுவீங்க. அலுவலகத்தில் இன்னைக்கு உங்களுடைய பெயர் வந்து அதிகரிக்குங்க, நற்பெயர் கிடைக்கும். நல்ல ஒரு புகழ் நிறைந்த செல்வாக்கான நாளாக இன்றைய தினம் அலுவலக பணிகள் இன்றைய தினம் உங்களுக்கு அமையுது. புதிதாக உங்களை நம்பி சில பொறுப்புகள் தருவாங்க. அதனால கொஞ்சம் ப்ரெஷர் உங்களுக்கு ஏற்பட்டாலும் உங்களது வேலைகளை சிறப்பாக செய்து உங்களது திறமைகளை முழுமையாக வெளிப்படுத்தி உங்களது வேலைகள் மூலமாக அதிகமான பாராட்டுகளையும் மதிப்புகளையும் நீங்கள் கண்டிப்பாக ஈட்டுக்கொள்ள முடியும் நண்பர்களே. கண்டிப்பாக உங்களுக்கு உத்தியோகத்தில் இன்னைக்கு வேற லெவலில் கெத்தான ஒரு நாள் அமையுது நண்பர்களே. சகோதரர்கள் எல்லாமே இன்னைக்கு உங்களுக்கு பரிபூர்ணமான ஆதரவு தருவாங்க. பாசமிக்க நண்பர்கள் உறவினர்களுடைய நேசம் இன்றைய தினம் உங்களுக்கு மிக மிக அதிகமாக கிடைக்கக்கூடிய ஒரு யோகம் இருக்கு நண்பர்களே. இன்றைய தினம் நீங்கள் அதை சிறப்பாக அனுபவிப்பீங்க. இன்றைய தினம் உங்களுடைய காரியங்கள் எந்த பிழையும் இருக்காது. தெளிவாக உங்களது காரியங்களை செய்து அதன் மூலமாக அதிகமான பாராட்டுகள் புகழ் அடையக்கூடிய ஒரு நாள் இன்றைய தினம். நிம்மதியான ஒரு நாள்னு சொல்லலாங்க. மகிழ்ச்சியான நல்ல நிகழ்ச்சிகள் கலந்துக்குவீங்க. மகிழ்ச்சிகள் இன்னைக்கு அதிகரிக்கும். பெருமைமிக்க தருணங்கள் இன்னைக்கு நிறையவே இருக்கு நண்பர்களே. உங்களுக்கு பண வரவுகள் இன்றைய தினம் உங்களுக்கு மனதில் திருப்தி ஏற்படுத்தி தரக்கூடியதாக அமையக்கூடிய வாய்ப்புகள் வலுவாக இருக்கு. சுபகாரிய பேச்சுவார்த்தைகள் நடத்தலாம், கைகூடும். புதிய நபர்கள் அறிமுகங்கள் இன்றைய தினம் நிறைய கிடைக்கும் நண்பர்களே. இன்றைய தினம் நல்ல ஒரு புரிதல் உங்களது வாழ்க்கை துணையுடன் ஏற்படக்கூடிய ஒரு யோகம் இருக்கிறதுனால இல்லற வாழ்க்கை மிகச்சிறப்பாக அமையும். இன்றைய தினம் உங்களுக்கு அதன் மூலமாக சந்தோஷமான ஒரு நாள்னு சொல்லலாங்க. இன்றைக்கு குடும்ப உறுப்பினருடைய ஆலோசனைகளை கேட்டு அதன் பிரகாரம் நீங்கள் நடந்துக்கிறது நல்லது. ஞாபக மறதி இன்னைக்கு இருக்கலாம் நண்பர்களே. அதன் மூலமாக சில காரியங்கள் உங்களுக்கு மறந்துவிட வாய்ப்பு இருக்கிறதுனால எல்லா காரியங்களும் எழுதி வைத்துக் கொண்டு ஒவ்வொரு காரியங்களாக முயற்சி பண்ணுங்க நண்பர்களே. இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் உங்களை யார் யார் வந்து இடைஞ்சல் பண்ணிட்டு உங்க வளர்ச்சியை தடுத்துட்டு இருக்கிறாங்களோ அந்த எல்லாமே இன்னைக்கு விலகக்கூடிய ஒரு யோகம் இருக்கிறதுனால உங்களை தடுத்து கொண்டுள்ள, உங்களை மூடிக்கொண்டுள்ள, உங்க வளர்ச்சிக்கு இடையூறாக இருக்கக்கூடிய விஷயங்களை இன்றைய தினம் நீங்கள் கண்டிப்பாக விளக்க முயற்சிகளை மேற்கொள்ளுங்கள். இன்றைய தினம் யாருடனும் ஆலோசிக்காமல் பணத்தை எதிலும் முதலீடு பண்ணாதீங்க. அதன் மூலமாக நஷ்டம் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. வியாபாரத்துல, கூட்டு வியாபாரத்துல உங்க பார்ட்னருடைய கருத்துக்களை நீங்க புறக்கணிக்க கூடாது. அதனால அவங்க பொறுமை இழக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு நண்பர்களே. இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு காதல் வாழ்க்கை மிகச்சிறப்பாக இருக்கும் நண்பர்களே. காதல் வாழ்க்கையில பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு மகிழ்ச்சிகள் அதிகமான தருணங்கள் இன்னைக்கு நிறையவே இருந்தாலும் சண்டையை ஏற்படுத்திக் கொள்ளக்கூடிய வகையில் வாக்குவாதங்கள், சண்டைகள் போன்றவற்றை தவிர்த்து விடுவது காதல் வாழ்க்கையில ரொம்ப அவசியம். இன்றைய தினம் முக்கியமான சில பிசினஸ் முடிவுகள் எடுக்கும் பொழுது யாருடைய நெருக்குதல்களுக்கும் யாருடைய கட்டளைகளுக்கும் நீங்கள் அடிபணியக்கூடாது. நீங்கள் ஓனாக உங்கள் முடிவுகளை எடுக்க வேண்டியது, உங்களோட சொந்த புத்தியின் மூலமாக முடிவுகள் எடுக்க வேண்டியது ரொம்ப ரொம்ப அவசியம். மற்றவங்க சொல்றாங்கிறதுக்காக எதுவுமே இன்னைக்கு செஞ்சிடாதீங்க, எந்த முடிவு எடுத்துடாதீங்க நண்பர்களே. இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் இல்லற வாழ்க்கை மிகச்சிறப்பாக அமையும். உங்களுக்கு மிகச்சிறப்பான அன்பான ஒரு அணைப்பு உங்களது காதல் வாழ்க்கை உங்களது மற்றும் திருமண வாழ்க்கையில் இருந்து இன்னைக்கு உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். எனவே மிக மிக அன்பான அணைப்பு நிறைந்த மகிழ்ச்சியான ஒரு நாள் இன்னைக்கு உங்களுக்கு அமைதி நண்பர்களே. காரியங்களை எழுதி வைத்துக் கொண்டு முயற்சி பண்ணுங்க. இன்னைக்கு ரொம்ப ரொம்ப ஹாப்பியா இருப்பீங்க.
இன்னைக்கு நமக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய கலர் என்ன, அதிர்ஷ்ட நம்பர் என்ன, எல்லாத்தையும் இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நமது சேனலோட நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி இணைந்திருக்கீங்களா அப்படின்ட்டு ஒரு செக் பண்ணிக்கோங்க நண்பர்களே. உங்களுடைய ஆதரவு எங்களுக்கு ரொம்ப ரொம்ப அவசியம். ஏற்கனவே மிகப்பெரிய ஆதரவு தந்துட்டு தான் இருக்கிறீங்க. புதியவர்களும் தொடர்ந்து ஆதரவு தரும்படி வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். இதனால் உங்களுக்கு ரெண்டு பெனிஃபிட்டுங்க. என்னென்னா, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்துறதுனால ரெண்டு பெனிஃபிட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய நாளை வந்து சிறப்பாக பிளான் பண்ணிக்க நல்ல ஒரு வாய்ப்பு கிடைக்கும். இரண்டாவதாக உங்கள் மொபைல் தேடி நமது நோட்டிஃபிகேஷன்கள் தினசரி வந்துக்கிட்டே இருக்குங்க.
இன்றைய தினத்தை என்ன சிறப்பானதாக மாற்றணும் அப்படின்னா இன்றைய தினம் நீங்கள் ஆரஞ்சு மற்றும் கோல்டு ஆகிய கலர்களை யூஸ் பண்ணுங்க. ரெண்டுமே இன்னைக்கு உங்களுக்கு லக்கியஸ்ட் கலராக அமையுங்க. நண்பர்களே, நமது தனுசு டுடே ராசிபலன் சேனலில் நீங்கள் நிறைய பேர் பார்க்குறீங்க, நான் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிற எண்ணிக்கை ரொம்ப குறைவாக இருக்குது. ஸோ அனைவருமே நமது தனுசு டுடே ராசிபலன் சேனலோட சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி நம்முடைய இணைந்திருங்கள். இதன் மூலமாக உங்களுக்கும் பெனிஃபிட் இருக்குது, மறந்துடாதீங்க. எங்களுக்கும் நல்ல ஒரு என்கரேஜ் கிடைக்கும். அதனால தனுசு டுடே ராசிபலன் சேனலை இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணி நம்முடைய இணைந்திருங்கள். இன்றைய தினம் நம்பர் 6 நீங்கள் யூஸ் பண்ணுங்க. 6ஆம் நம்பர் இன்னைக்கு உங்களுக்கு லக்கியஸ்ட் நம்பராக அமைக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு நண்பர்களே. நட்சத்திர ரீதியான பலன்களை காண்பது நம்ம தனுசு ராசி நண்பர்கள் யாரெல்லாம் இன்றைய தினம் மூலம் நட்சத்திரத்தில் நண்பர்களாக இருக்கீங்களோ இன்றைய தினம் ஒரு கெத்தான நாள்னு சொல்லலாங்க. அலுவலக பணியில இன்னைக்கு உங்களுக்கு வேற லெவல்ல ஒரு கெத்தோட இன்னைக்கு காணப்படுவீங்க நண்பர்களே. அதன் மூலமாக உங்களுக்கு கண்டிப்பாக சந்தோஷமான ஒரு நாள் இன்னைக்கு சொல்லலாம். நல்ல ஒரு மதிப்பு மரியாதை எல்லாம் உயரக்கூடிய ஒரு காலகட்டம் இப்பொழுது உங்களுக்கு அமைந்திருக்கு நண்பர்களே. எனவே அதன் மூலம் நீங்கள் பயன்படுத்திக்கங்க. இன்னைக்கு உங்களுடைய காரியங்கள் தெளிவாக இருக்கும். புதிய நபர்கள் அறிமுகங்கள் நிறைய இன்னைக்கு கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. சகோதர வழியில உங்களுக்கு வேற லெவல்ல ஆதரவு பெருகும் நாள். மதிப்பு மரியாதை நிறைந்த நாள் இன்றைய தினம். பூராடம் நட்சத்திர நண்பர்களுக்கு இன்றைய தினம் உங்களுக்கு ஆதரவான சூழ்நிலைகள் உங்களுக்கு வெவ்வேறு வகையில் இருக்கு நண்பர்களே. குடும்ப வாழ்க்கையில குடும்ப உறுப்பினர்கள் நல்லா ஆதரவு தருவாங்க. மேலும் இன்றைய தினம் உங்களது அலுவலக பணியிலும் உங்களுக்கு ஆதரவுகள் மேம்படும். சுபகாரிய பேச்சுவார்த்தைகள் எல்லாம் உடனடியாக டக் டக்குன்னு கை கொடுங்கிறதுனால அது குறித்த பேச்சுவார்த்தைகளை, சுபகாரியம் குறித்த பேச்சுவார்த்தைகளை இப்பொழுது நீங்க கண்டிப்பாக ஏற்படுத்திக் கொள்ளலாம். புதிய நபர்கள் அறிமுகமாகக்கூடிய வாய்ப்புகள் இன்றைய தினம் உங்களுக்கு இருக்கு நண்பர்களே. இன்றைய தினம் ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் இடையே இருக்கக்கூடிய அந்த அந்யோன்யம், நல்ல ஒரு புரிதல் இன்னைக்கு வேற லெவல் அதிகரிக்கிறதுனால இல்லற வாழ்க்கை நல்ல ஒரு புரிதல் நிறைந்து காணப்படும் நண்பர்களே. உத்திராட நட்சத்திரத்தில் நண்பர்களுக்கு இன்னைக்கு சிக்கல்கள், பெரும்பாலான சிக்கல்கள் இன்னைக்கு குறையிறதுனால கண்டிப்பாக உங்களுக்கு ஆனந்தமான ஒரு நாள் சொல்லலாங்க. இது தவிர வியாபாரத்துல வாடிக்கையாளர்களுடைய ஒத்துழைப்பு உங்களுக்கு மனசுக்கு திருப்தியை தரும். ரொம்ப நாளா இருக்கக்கூடிய கடன் பிரச்சனையிலிருந்து இன்னைக்கு வெளிவரக்கூடிய யோகம் இன்னைக்கு உங்களுக்கு அமைஞ்சிருக்குங்க.
நன்றி அன்பர்களே. நமது வீடியோ எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும் தாங்க நான் நம்புகிறேன். ஸோ எல்லாருமே இந்த வீடியோ பிடிச்சிருக்கிற பட்சத்தில் அப்படியே பார்த்துட்டு போயிடாமல் மறக்காமல் லைக் பட்டன் அழுத்தி விடுங்க. உண்மையிலேயே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பட்டனை மறக்காமல் அழுத்தி விட்டீங்கன்னா எங்களுடைய டார்கெட்டான 1 மில்லியன் லைக் அப்படின்றத நாங்கள் அடையிறதுக்கு கண்டிப்பாக அது உறுதுணையாக இருக்கும். உங்கள் ஆதரவு இல்லாமல் அது கண்டிப்பாக நடக்காது. மேலும் நமது சேனலோட எப்போதும் இணைந்திருங்கள். நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக இருந்தீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறது மட்டும் இல்லாமல் கூடவே பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி நீங்களும் இரண்டு விதமான பலன்களை நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி பெறுங்க. மேலும் எங்களுக்கும் நல்ல ஒரு என்கரேஜ் கிடைக்கும் நண்பர்களே. ஸோ உங்கள் கருத்துக்களையும் நாங்கள் வரவேற்கிறோம். உங்கள் கருத்துக்களை தயங்காமல் கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. அனைத்து விதமான கருத்துக்களுக்கும் நான் ரிப்ளை பண்ணிட்டு தாங்க இருக்கேன் நண்பர்களே. மீண்டும் நாளை தின ராசி பலன்கள் உங்களுக்கு எப்படி அமையுதுங்கிற புதிய வீடியோவில் புது விதமான ராசி பலன்களோட நாளை காலை உங்களை சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.